அந்த அந்த தவெக கூட்டத்தில் அந்த அந்த தொண்டர்கள்லாம் வரும்பொழுது 10,000 பேருக்கு வருவாங்க அப்படின்னு தவெக சார்பில் அந்த தகவல் சொல்லியிருந்தாங்க. 5000 பேர் தான் நாங்கள் அலோவ் பண்ணுவோம்னு போலீஸ் சொல்லிட்டாங்க. அந்த 5000 பேர் அலோவ் பண்ணும் பொழுது எல்லாருமே வழக்கம் போல் முண்டி அடிச்சுட்டு அந்த ஆர்வ கோளாறுல ஓடக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்த்தோம். நமக்கு இங்கே டிவியில் பார்க்கும்போது நம்ம மனசு ஐயோ அப்படின்னு பதறுது. ஏன்னா அப்படி தான் அந்த அந்த கூட்டம் அப்படி தான் ஓடுறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பார்க்க?
இல்லை, ஆக்சுவலி இந்த கரூர் இன்சிடென்ட் வந்து ஒரு பெரிய ட்ராமாவை கிரியேட் பண்ணியிருக்கணும் அந்த தொண்டர்களுக்கு, நம்மளை விட அதிகமாக.
ம் ம் நிச்சயமா,
ஏன்னா அங்கே போய் 40 பேர் இறந்துருக்காங்க, 41 பேர் இறந்துருக்காங்கன்னா இவர்களை போன்றவர் தானே அவங்களும் அப்படிங்கிற உணர்வு இவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கணும்.
கண்டிப்பா.
ஸோ சேஃபாக இருக்கணும், என்ன வேணால் நடக்கலாங்கிற ஒரு உணர்வு அடிப்படையில் வரணுமே, அது வந்த மாதிரி தெரியல.
ஆ
திமுக நம்பாதீங்கன்னு சொல்லலாம், அது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இவ்வளோ குறைகளை சொல்லிட்டு திமுக நம்பிடாதீங்க ஒரு காலம்ன்றது இங்கே இதுக்கும் திமுக என்ன சம்பந்தங்கிற மாதிரி இருந்துருச்சு.
ஆ அது
அதையும் செஞ்சு விஜய் என்ன பேச போறாருங்கிற பில்டப்பே இனிமேல் கொடுக்காதீங்க. ஏன்னா விஜய் வந்து எதுவும் பெருசாக பேச போகிறது இல்லைங்க நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இது முதல் கூட்டம் இல்லை. சரி, முதல் கூட்டம், ரெண்டாவது கூட்டம், மூணாவது கூட்டம், நாங்கள் எத்தனை கூட்டம் வந்துருச்சு. அவர் இதான் ஒரு பேட்டர்னை வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது நெஞ்சில் குடியிருக்குன்னு ஆரம்பிக்கணும், அப்புறம் அந்த ஊரோட பெருமைகளை கொஞ்சம் சொல்லணும், அப்புறம் வந்து திமுக கொஞ்சம் திட்டணும், அப்புறம் அந்த இஷ்யூவை பார்த்து வாசிக்கணும். 5 பிரச்சனையை வெற்றி நிச்சயம் நாளை நமதுன்னு போயிடணும். நாளை நமது சொல்றாரா இல்லை நம்பிக்கையோடு இருங்கள், அது சம்திங் ஏதோ ஒரு இதுதான் மனப்படமாக தானே பார்த்துட்டு இருக்கிறோம், இதுதானே ஆர்டராக வருது.
அந்த மாதிரி கரெக்டாக சொல்றீங்களேங்க.